அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் ஆப்பிரிக்க நாடுகள் பற்றியும் அங்கு இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய தேசங்கள் பற்றியும் பல குறிப்புகளை தொடர்ந்து சொல்லி வந்தோம். நம்முடைய இந்த சேனல்ல ஆப்பிரிக்க வரலாறு என்ற தலைப்பில் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கிறது. அந்த பிளேலிஸ்ட்ல ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றை பற்றிய பல அழகான அரிய குறிப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் ஒரு ஆப்பிரிக்க தேசத்தை பற்றி, ஒரு அழகான அமைதியான ஆப்பிரிக்க தேசத்தை பற்றி, ஏழ்மை அங்கு நிறைந்திருந்தாலும் ஏழ்மை ஏழ்மையினால அங்கு என்ன செய்யல, பாதுகாப்பின்மைகள் எல்லாம் தோன்றவில்லை. அமைதியான தேசமாக, குற்றங்கள் குறைவான தேசமாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய தேசத்தை பற்றி, ஆப்பிரிக்காவினுடைய சொர்க்கம் என்று ஆப்பிரிக்கர்களாலும் உலகில் உள்ள மற்ற மக்களாலும் வர்ணிக்கப்படுகின்ற ஒரு சின்னம் சிறிய தேசத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். ஆம், அந்த comorose comorose என்ற தேசம்தான் அந்த தேசம். இந்த பேரே உங்களுக்கு என்ன செய்யும், புதுமையாக இருக்கும், பரவலாக நீங்க கேள்விப்பட்டிராத பேராகவும் இருக்கும், பரவலாக நீங்கள் அறிந்திராத விஷயமாகவும் இது இருக்கிறது. அந்த comorose என்ற தேசத்தை பற்றி அரபியில எதற்கு செய்வாங்க, ஜுசருல் கமர் என்று சொல்வார்கள். அந்த ஜுசருல் கமர் என்று அரபியிலையும் comorose என்று ஆங்கிலத்திலேயும் சொல்லப்படுகின்ற அந்த நாடு எங்கே இருக்குதுன்னாக்கா ஆப்பிரிக்காவுடைய கிழக்கு கடற்கரையில, இந்த இந்திய பெருங்கடல்ல பெருங்கடல்ல ஆப்பிரிக்காவுடைய கிழக்கு கடற்கரை கடற்கரையில வட மடா அந்த வட மொசம்பிக்குக்கும் வட மடகாஸ்கருக்கும் இடையில என்ன செய்யுது, இது அமைந்திருக்கிறது. இதனுடைய கடல் எல்லைகளாக தன்சானியா, அது மாதிரி தன்சானியா உள்ளிட்ட மொசம்பிக், தன்சானியா உள்ளிட்ட சில நாடுகள் இதனுடைய கடல் எல்லைகளாக அமைந்திருக்கிறது. இதை நான் ஒரு சின்னம் சிறிய நாடுன்னு சொன்னா இல்லையா, இதனுடைய நிலப்பரப்பு என்பது வெறும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தான். அல்லது மைல்ல வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா வெறும் எண்ணூத்தி அறுபத்தி மூணு சதுர மைல் பரப்பளவை கொண்ட ஒரு அழகிய தேசம். அப்ப இந்த நிலப்பரப்பினுடைய அடிப்படையில உலகத்தின் நாடுகளை வரிசைப்படுத்துகின்ற பொழுது உலகத்தினுடைய அந்த இருநூறுக்கும் அதிகமான நாடுகள்ல இது நூற்றி எழுபத்தி எட்டாவது இடத்துல வருது. நிலப்பரப்பின் அடிப்படையில் இது உலகின் நூற்றி எழுபத்தி எட்டாவது பெரிய நாடு என்ற என்று வைத்துக் கொள்ளலாம். அது மாதிரி இங்கு வாழக்கூடிய மக்கள் தொகை, அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பற்றி சொல்கின்ற பொழுது எட்டு லட்சத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு பேர் இந்த நாட்டில வாழ்வதால், வெறும் எட்டு லட்சம் பேர். எட்டு லட்சம் பேர்னாக்கா நம்முடைய இந்திய தேசத்தை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை எல்லாம் ஒரு பாராளுமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, ஒரு அந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கையே என்ன இருக்கும், எட்டு லட்சத்துக்கு மேலாக பத்து லட்சம் எல்லாம் என்ன செய்யும் இருக்கும். அப்ப அந்த ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு நாடாக இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது செய்கிறது இருக்கிறது. அப்ப எட்டு லட்சத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு பேரை மட்டுமே கொண்ட அந்த சின்னம் சிறிய தேசம் ஒரு அழகிய இஸ்லாமிய தேசம். இங்கு கிட்டத்தட்ட வாழக்கூடிய மக்கள் தொகையில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் இல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேரு முஸ்லிம்களாகவே இருக்கிறார்கள். இங்க முஸ்லிம்களாக அந்த அதுல வந்து இந்த ஒரு சதவீதத்துல அரை சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களும் இன்னொரு அரை சதவீதம் பேரு வெவ்வேறு மதங்களை வேறு சில மதங்களை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த நாடு கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை தரக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. இந்த கல்விக்கு முக்கியத்துவம் என்றால் குறைந்த மக்கள் இங்கே வாழ்ந்தாலும் ஆப்பிரிக்க நாடுகள்ல பொதுவாக கல்வி அந்த வளர்ச்சி இன்மையினால, வளர்ச்சி இல்லாததுனால, பொருளாதார சிக்கல்களால அந்த கல்வியினுடைய சதவீதமும் குறைவாக இருக்கும். ஆனா இங்கு அதற்கு விதிவிலக்காக கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு, இந்த comorose என்ற ஜுசருல் கமர் என்ற நாடு இருக்கிறது. இங்கு வந்து இது கிட்டத்தட்ட ஆரம்பத்துல ஒரு பதினாறு வயசு வரையிலும் அங்குள்ள அனைவர்களுக்கும் கல்வி கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல்ல உள்ள மூணு வருஷம் குர்ஆனிய கல்வியை எடுத்துக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அதற்கு பிறகு உள்ள காலகட்டங்கள்ல மற்ற மற்ற கல்விகளை நோக்கி இருக்கிறாங்க சொல்கிறார்கள். இங்குள்ள ஆட்சி மொழியாக இருப்பது அரபு மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறது. பிரெஞ்சு மொழியும் இங்கு ஆட்சி மொழியாக இருக்கிறது. அந்த comorose என்ற உள்நாட்டு மொழியும் என்ன செய்யுது இங்கு ஆட்சி மொழியாக இருக்கிறது. இங்கு குரானிய அந்த குரானை கற்பிப்பதற்காக அரபி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாடெங்கும் பல்வேறு அரபி மதரசாக்கள், அரபி ஸ்கூல்கள் இரு இருப்பது போல மற்ற கல்விகள் வந்து பிரெஞ்சு மொழியில் செய்யப்படுகிறது, போதிக்கப்படுகிறது இந்த நாட்டிலே. அது மாதிரி இந்த நாட்டினுடைய இஸ்லாமிய தொடர்புகள் இந்த மற்றும் இந்த மேலும் இந்த நாட்டினுடைய மக்களுடைய அந்த வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா, அவங்க தொழில் என்னன்னாக்க கிட்டத்தட்ட இந்த நாட்டில் வாழக்கூடிய எண்பது சதவீத மக்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. அங்க பல்வேறு தென்னை விவசாயம், வாழை விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு விவசாயங்களை அங்க அவங்க என்ன செய்யறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய அந்த கரையோரங்களை நீங்கள் பார்த்தால் தென்னை மரங்கள் அதிகரிந்த அதிகமாக காணப்படுகின்ற ஒரு நாடாக இருக்கிறது. அது மாதிரி ஓக் மரங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய நாடாக இருக்கிறது. வாழை மரங்கள், இன்னும் இது இது போன்ற சில விவசாய விவசாய பணிகள்லாம் நாட்டினுடைய எண்பது சதவீத மக்கள் அந்த விவசாயத்தை தான் செய்யறாங்க, பணியாக கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தியில ஐம்பது சதவீதம் இங்கிருந்து விவசாயத்திலிருந்து தான் கிடைக்கிறது. கிடைத்தாலும் கூட அந்த பகுதிகளில் எதை விளைய வைக்க முடியுமோ அந்த விஷயங்களை அவங்க விளைவிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுடைய உணவு தேவைக்காக எழுபது சதவீத உணவுகளை பொருட்களை செய்யறாங்க, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நிலையில் உள்ள நாடாகத்தான் அந்த நாடு இருக்கிறது. இந்த நாட்டினுடைய அந்த மனித வாழ்வை பற்றி, மனித வரலாற்றை பற்றி ஆராய்கின்ற பொழுது ஆறாவது நூற்றாண்டிலேயே இங்கு மனித வாழ்வின் வரலாறு தொடங்கிவிட்டதாக ஒரு குறிப்பு கிடைக்கிறது. வேறும் அந்த இடத்திற்கு எங்கிருந்த Africa வில் இருந்தும் Africa வுடைய பிற பகுதிகளிலிருந்தும் தென்கிழக்கு ஆசியாவிலிருந்தும் வந்து முதல்ல குடியேறியவர்கள் தான் அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் என்றும், அதற்கு பிறகு வட வட அந்த அந்த மடகாஸ்கர் போன்ற பகுதிகளில் இருந்து அது மாதிரி இன்னும் பல அந்த வளைகுடா பகுதிகளில் இருந்தும் பல குடும்பங்கள் இந்த நாட்டில் வந்து குடியேறியது என்றும் அந்த அந்த நாட்டினுடைய அந்த மனித வரலாற்றின் துவக்கத்தை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இந்த நாட்டை எது பிரான்ஸ் ஆக்கிரமிக்கிறது. அப்படிதானே எங்க நாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு கையில கிடைச்ச நாடுகளை எல்லாம் பிடித்து ஆக்கிரமித்துக் கொண்டார்களா இல்லையா? அது மாதிரி Africa வில பல நாடுகளை ஆக்கிரமித்து தன்னுடைய காலனி ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய நாடு எது? பிரான்ஸ். அந்த பிரான்ஸ் இந்த சின்னஞ்சிறிய நாடை கூட விட்டு வைக்கவில்லை. ஏன்னா அந்த அந்த இந்த நாடு வந்து ஒரு கட்டத்தை ஒரு கட்டத்துல வணிக முக்கியத்துவம் சிறிய நாடாக இருந்தாலும், சிறிய மக்கள் தொகை நாடாக இருந்தாலும் வணிக முக்கியத்துவம், கடல் கடல் பொருட்களின் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருந்தது. முத்துக்கள், விலையுயர்ந்த முத்துக்கள், பவளங்கள் எல்லாம் இங்கு பவளங்களுடைய சந்தைகள் எல்லாம் இங்கு இருந்ததாகவும், அது மாதிரி தங்கத்தினுடைய சந்தைகள் இங்கே இருந்ததாகவும், இன்னும் பல மசாலா பொருட்களுடைய சந்தைகள் இங்கு இருந்ததாகவும் அப்படியெல்லாம் இருந்ததுனால கடல் வணிகத்துல அந்த முக்கியத்துவம் பெற்ற ஒரு மையமாக இது இருந்த கடந்த காலத்துல இருந்து வந்திருக்கிறது. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் இந்த நாட்டை ஆக்கிரமித்துக் கொள்கிறது. அதற்கு பிறகு நடந்த போராட்டங்களால் அந்த ஒரு கட்டத்தில் இது இந்த பிரான்ஸை விட்டு இந்த இந்த நாட்டை விட்டு பிரான்ஸ் வெளியேறி செல்கிறது. அதன் பிறகு நடை இந்த பிரான்சுடைய பிடியிலிருந்து அந்த நாடு விடுதலை பெற்று விட்டாலும் கூட அங்கு ஏற்பட்டிருந்த அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலைப்பாடுகளால கிட்டத்தட்ட குறுகிய காலத்தை பத்தி இருபது வருஷத்துக்குள்ளேயே சென்றாக்கா இருபது முறை அங்கு எரிஞ்சிருக்குது ராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அது மாதிரி அங்குள்ள ஒரு அந்த சிறிய நாடாக இருந்தும் கூட இந்த நாடு வந்து நாலு தீவுகளுடைய தொகுப்பாக இருக்கிறது. அந்த நாலு தீவுல ஒரு தீவு இருந்துச்சு, எங்களுக்கு தனிநாடு அந்தஸ்து கொடுங்க என்று போராட்டம் நடத்தியதுனாலையும் தொடர்ந்து இங்க என்ன இருக்குன்னாக்கா அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் முதல்ல என்ன செய்து தேர்தலே நடக்கிறது. அந்த தேர்தலில் உஸ்மான் கசாலி என்பவர் செய்தார் அதிபராக தேர்வு செய்யப்படுகிறாரு. அதற்கு பிறகு பல நடந்த பல தேர்தல்கள் அவர் தோற்றாலும் தற்போதும் அந்த உஸ்மான் கசாலி தான் செய்தாரு அதிபராக அங்க இருந்து கொண்டிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஒரு இதனுடைய நாட்டினுடைய கொடியை பற்றி சொல்கின்ற பொழுது மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, அது மாதிரி நீல நீல நிறங்களை கொண்டும் இடது பக்கத்துல பச்சை நிற முக்கோணத்துல ஒரு பிறையும் போட்டு நாலு ஸ்டார்கள் போட்டிருப்பாங்க. நாலு ஸ்டார்னாக்கா நாலு தீவுகளை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த அந்த அமைப்புல இந்த நாட்டினுடைய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டுல தென்னை, நான் முதல்ல சொன்ன மாதிரி தென்னை விவசாயங்கள் அதிகமாக இருக்கிறது. தென்னையை தென்னை விவசாயம், அது மாதிரி ஓக் மரங்களுடைய விவசாயம் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய கடற்கரைகள் வந்து அந்த அந்த நாட்டினுடைய கடற்கரைகள் பல வட்ட வடிவ பாறைகளால அலங்காரம் பெற்றதாக இருக்கிறது. பலரும் இந்த நாட்டை பற்றி சொல்கின்ற பொழுது Africa வில் இப்படி ஒரு நாடா, Africa வில் இப்படி ஒரு இயற்கை அமைப்பில் உள்ள நாடா, இது Africa வினுடைய சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நாட்டினுடைய அந்த அமைப்பு இயற்கை அந்த இயற்கை அமைப்பு அமைந்திருக்கிறது. இங்க வாழக்கூடிய ஆண்களுடைய சராசரி வயசு சதவீதம் வாழ்க்கை வாழ்க்கை என்பது அறுபத்தி ரெண்டு வயதாகவும் பெண்களுடைய வாழ்க்கை என்பது எண்பது சதவீதம் அந்த அறுபத்தி ஏழு வயதாகவும் இருக்கிறது சராசரி இது. அது மாதிரி இந்த ஊ இந்த ஊ நாடு எப்படி இருக்குன்னாக்கா கிட்டத்தட்ட சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை கொண்ட நாடாக இருக்கிறது. ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில சுன்னத்துல் ஜமாஅத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சிந்தனை கொண்ட நாடாக இருக்கிறது. இங்குள்ள மக்களுடைய அந்த வாழ்க்கைகளை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் இஸ்லாமிய சட்டங்களாகவே ஷாஃபி மதுஹபினுடைய சட்டங்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இங்குள்ள மக்கள் கொண்டாட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டாச்சுனாக்கா இரண்டு இஸ்லாமிய கொண்டாட்டங்கள், இரு பெருநாட்கள் இருக்கிறது. அது மாதிரி மீலாது நபி கொண்டாட்டங்கள், அது மாதிரி ஹிஜ்ரி துவக்கத்தினுடைய கொண்டாட்டங்கள், இவைகளை எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசு விடுமுறையாக அறிவித்திருக்கிறது. அவ அந்த கொண்டாட்டங்களை அவர்கள் செய்றாங்க, அந்த அந்த காலங்களிலே கொண்டாடி மகிழ்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போன்ற இந்த இஸ்லாம் Africa வினுடைய இஸ்லாமிய நாடுகள் பற்றியும் அதைத் தொடர்ந்து ஐரோப்பாவுடைய இஸ்லாமிய நாடுகள் பற்றியும் பல செய்திகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் செய்வோம். தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலுடன் செய்ய இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.